ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவாம். சர்வத்திர சர்வதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இப்பொழுது நமது காலத்திலே நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இதே நேரத்திலே நமது சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர், நாம் இப்பொழுது சித்தர் சித்தர் சுவாமிகள் என்று சொல்றோம், அதை கண்டிப்பாக விரும்ப மாட்டார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தான் அதாவது தன்னை எளிமையாகவே இருந்து கொண்டு யாரென்று காட்டிக்கொள்ளாமல் ஒரு சாதாரண மனிதனைப் போல் வாழ்ந்தவர். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் தான் அவருக்கு ஒரு மரியாதை தர வேண்டும், மரியாதையாக பேச வேண்டும் என்பதற்காக சுவாமிகள், மகான், சித்தர் என்று சொல்கின்றோம். அதை விரும்பியதும் ரசித்ததும் இல்லை. அடியனுக்கு நீங்கள் சிஷ்யராக சீடராக இருப்பதற்கு சகல யோக்கியதையும் உங்களிடம் இருக்கின்றது. ஆனால் எனக்கு குருவாக இருப்பதற்கு தகுதி இல்லை என்று பலமுறை அடியேனிடம் சொல்ல பல பேரிடம் சொல்லுவதையும் நான் கேட்டிருக்கேன். இப்பொழுது அப்படி தன்னை தனக்குள்ளே அடக்கி வைத்து கொண்டு இருந்த ஒரு காலத்தில் நடந்த ஒரு வைபவத்தை பார்ப்போம். இன்றும் அவர்கள் இருக்கின்றார்கள். நமக்கு இப்பெல்லாம் எல்லாவற்றுக்கும் ஒரு நிரூபணம், அதாவது உண்மை என்ன அதை நிரூபணம் பண்ணி வச்சுருக்காங்களே, அப்படி ப்ரூஃப் பண்ணது நடந்து கொண்டிருக்கின்றது. இதை எதிர்காலத்திலே எல்லோருக்கும் தேவையான ஒன்றாக நமது அகஸ்திய விஜயம் மார்கழித்தை, அதாவது இந்த குரோதி வருஷத்தினுடைய மார்கழி மாதத்துக்கும் தை மாதத்துக்கும் சேர்ந்து வருகின்ற ஜனவரி மாதம் 2025 தேதி அந்த ஞானபத்திர கிரந்தத்தை தமிழில் மாற்றி உங்களுக்காக வெளியிட்டுள்ளோம். இப்படி அங்காள பரமேஸ்வருடைய அடிமை சொன்னதை செய்த ஒரு அடியார், அவர் பார்த்த, அவர் கண்ட, அவர் அடைந்த ஆனந்தம் என்ன? சொல்றதை செஞ்சுட்டா நடக்கிறதே வேற அப்படிம்பார் நமது வாத்தியார் சித்தர் சுவாமிகள். அதாவது வாத்தியார் சொன்னதை சொன்னபடியே செஞ்சாக்க கண்டிப்பாக பலன் உண்டு, பலன் உண்டு அப்படின்னு அர்த்தம். மேலும் என்ன சொல்வார் தெரியுமா? நீங்களே நினைச்ச மாதிரி சில சமாஜ அர்த்தம் மாற்றிக்கிறீங்க, அப்போ பலன் எப்படியா கிடைக்கும்? ஆகையினால சொன்னதை சொன்னபடியே செய்தால்தான் பலன் தெளிவாக கிடைக்கும் என்பது தெளிவு முக்கியம், தெளிவது முக்கியம். இப்படி பெரியவர் ஒரு வீட்டிலே, பெரிய குடும்பத்திலே, பெரிய வீட்டிலே ஒரு கூட்டு குடும்பம், அதை பற்றி இங்கே பார்ப்போம். ஒருவர் இருந்தார். அவர் பீகார் மாநிலத்தில் இப்பொழுது ஜார்க்கண்ட் என்கின்ற கூறப்படும் பகுதியில் இவருக்கு ஒரு விருப்பம், தன் குடும்பம் முழுவதும் ஒரே வீட்டிலே கூட்டு குடும்பமாக, ஜாயிண்ட் ஃபேமிலின்னு சொல்கிறோம் இல்லையோ, அப்படி சேர்ந்து இருக்க வேண்டும் என்பது அவருடைய அற்புதமான ஆசை விருப்பம். இதை செயல்படுத்த ஒரு பெரிய வீடு ஒன்றை 1952ஆம் ஆண்டிலே அங்கே அவர் கட்டினார், ஜார்க்கண்ட். அந்த வீட்டிலே குடும்பம் முழுவதும் குடியேறிவிட்டது. ஒரு 40-50 பேர்கள் அந்த வீட்டிலே கோலாகலமாக தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்தார்கள், வாழ்ந்து வந்தார்கள். நடந்தது நடந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம். வீட்டை கட்டிய குடும்பத் தலைவர் தனது வாரிசுகளுக்கெல்லாம் அன்பான ஒரு கட்டளை ஒன்றை இட்டு சென்றார். எக்காரணம் கொண்டும் இந்த வீடு கைமாறிவிடக்கூடாது என்பதே அந்த அன்பு கட்டளை. ஒரு அற்புதமான தெய்வத்தின் கருணையை பார்ப்போம். காதல் தெய்வம், ஆசை அன்பு பாசம் கொண்ட தெய்வம் யார்? சிவபெருமான். கையை கூப்பி வணங்கிட ஓர் காதல் தெய்வம் சிவன் ஒருவன், கையை கூப்பி வணங்கிட ஓர் காதல் தெய்வம் சிவன் ஒருவன், மெய்யை கூடி வாழ்ந்திடுவான் மெய் உறவு சிவனவனே அப்படின்னு வாத்தியார் சொல்லுவார். இப்படி இந்த குடும்பம் முழுவதும் தேவக்கர் என்ற இடத்திலே உள்ள வைத்தியநாத சிவனின் பரிபூர்ண பக்தர்கள். அதாவது நம் ஆசான் ஈசனாகிய காதல் தெய்வமாகிய சிவபெருமானுக்கும் சக்தி அம்மைக்கும் பக்தி செய்யும் பெரும் பாக்கியத்தை ஈசன் அருளால் இந்த குடும்பம் பெற்று இருந்தது. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தவர்களுள் ஒருவர் பெயர் துர்கா. இவருக்கு பிறந்தவர்களுள் அஜய், விஜய் என்று இருவர். அஜய் மூத்தவர், விஜய் இளையவர். விஜயின் மனைவி பேர் மானசி. போதும் என்ற மனப்பான்மை வேண்டும் என்பதற்கு ஒரு அர்த்தத்தை பார்ப்போம், விளக்கம். வீடு கட்டி 65 வருடங்களுக்கு மேல் கூட்டு குடும்பம் நடந்து ஆகி வந்து கொண்டே இருக்கின்ற காரணத்திலே நேரத்திலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக ஓடிக்கொண்டிருந்த அந்த குடும்பம் இப்பொழுது ஒரு திருப்பம் வருகிறது. நன்றாக கேளுங்கள். விஜய் போதும் என்ற மனப்பான்மையை கொண்டவர். அண்ணன் அஜய் அப்படி இல்லை, பிசினஸில் அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும் என்ற எண்ணம் உடையவர். பல நிச்சயமில்லாத பிசினஸ்களிலே புகுந்தார். இப்படி இருப்பவர்கள் எப்படி யோசிப்பார்கள் என்றால், பிசினஸ் சரிவர செல்லாவிட்டாலும் இன்னும் கொஞ்சம் பணம் போட்டால் வெற்றி, நமக்கு இன்னும் கொஞ்சம் பணம் போட்டால் ஜெயிச்சிடலாம் பெரியாளா, அப்படியே போட்டு போட்டு அப்படி ஒன்று நினைப்பவர்கள் இன்றும் இருக்கின்றார்கள். இப்படி நினைத்தவர்கள் இவரும் அப்படிதான் செஞ்சார். மேலும் பணம் புரட்டுவதற்கு இவர் செய்யக்கூடாத ஒரு வேலையை செய்து விட்டார். பலருக்கும் சொந்தமான வீட்டை யாருக்கும் தெரியாமல் வட்டிக்காரனிடம் கொண்டு போய் அடகு வைத்து பணத்தை புரட்டி விட்டார். இந்த கூடுதல் பணத்தை போட்டால் பிசினஸில் ஜெயித்து விடும், கடனை திருப்பி கொடுத்து விடலாம், வீட்டை அடகு வைத்தது யாருக்கும் தெரியாமல் இருந்துவிடும் என்பது இவருடைய எண்ணம். பேராசை பெரும் நஷ்டமானான். எப்படி? ஆனால் யாரும் எதிர்பாராத விஷயத்திலே ஒன்று நடந்தது. அது என்ன தெரியுமா? அதுதான் இங்க கோவிட் சமய லாக்டவுன் டைம். லாக்டவுன் நேரத்தின் காரணமாக இவர் பிசினஸ் மேலும் படுத்து வட்டி கட்ட முடியாத நிலை புரட்டி எடுத்தது. வட்டிக்காரனும் இதுதான் தருணம், இதுதான் சமயம் என்று முடிவு செய்து அப்பெரிய வீட்டை அப்படியே கைப்பற்றி விட்டார். குடும்பம் முழுவதும் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டது. 65 வருடங்களுக்கும் மேல் கோலாகலமாக ஒரே வீட்டிலே இருந்த குடும்பம் இப்பொழுது ரோட்டில் எப்படி இருக்கும் நினைச்சு பார்க்கலாம். நினைச்சு பார்த்தா தெரியும். வீட்டை கட்டியவர் வீடு கைமாறக்கூடாது என்று போட்ட அன்பு கட்டளையும் மீறப்பட்டது. வீடு கைமாறி விட்டது. இது அவ்வீட்டிற்கு மருமகளாக வந்த துர்காவிற்கு பெரிய மன உளைச்சல், மன கஷ்டம். இப்படி புரண்டு விளையாடியது. மனசே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள் அந்த துர்கா. அட என்னடா பையன் இப்படி செஞ்சுட்டானே அப்படின்னு மன ஏக்கம். இந்த நேரத்திலே துர்கா ஒரு இடத்திற்கு சென்றபொழுது தனக்கு தெரிஞ்ச ஒருவரை எதேச்சையாக ஏதோ ஒரு போகிற போக்கில் ஒருத்தரை சந்திக்க ஒரு நேர்ந்தது. அவரோ தமிழ்காரர். அவர் நடந்ததை அறிந்து நமது வாத்தியார் சொன்ன தீர்வு ஒன்றை சொன்னார். அது என்ன பார்ப்போம். அதுதான் பூமீஸ்வரருடைய லீலை. நான் அகஸ்திய விஜயம் என்ற ஒரு புத்தகத்தை படித்திருக்கேன். அதில் ஏராளமான தெய்வீக தீர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு புத்தகத்தில் தமிழ்நாட்டில் என்ன மரக்காணம்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே உள்ள இடத்திலே பூமீஸ்வரர் சிவன் கோயில் என்ற பழங்கால கோவில் ஒன்று உள்ளது இருக்கு. அங்கே நீங்கள் சென்று மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அன்னைக்கு பூமீஸ்வரரை மனப்பூர்வமாக வணங்கி பிரார்த்தனை செய்தால், பிரார்த்தித்தால் இழந்த நில புல சொத்துக்களை மீண்டும் பெற்று மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி உடனடியாக நீங்கள் பெறலாம். அப்படி போட்டிருந்த அந்த புத்தகத்திலேன்னு இந்த நம்ம தமிழ்நாட்டுக்காரர் வடநாட்டுக்காரர் சொல்லிவிட்டார். அந்த அம்மா கிட்ட சொல்லிட்டார். மேலும் புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த நமது வாத்தியார் கொடுத்திருந்த ஞானப்பத்திர கிரந்த எழுத்துக்களை அப்படியே அவர் சொல்லியபடியே, அவர் அருளியபடியே இந்த பூமீஸ்வரருடைய காயத்ரி மந்திரத்தையும் அந்த துர்கா என்ற பெண்மணியிடம் சொன்னார். ஓம் நமோ ருத்ராய, ஓம் நமோ ருத்ராய சமஸ்த கிரகதோஷ சமஸ்த கிரகதோஷ விநாசனாய விநாசனாய வித்மகே வித்மகே பலவர்தன பலவர்த்தன பாலேஸ்வராய பாலேஸ்வராய தீமகி தன்னோ மகா பூமி தந்திர பிரச்சோதயாத் தன்னோ மகாபூமி தந்திர பிரச்சோதயாத். ஓம் நமோ ருத்ராய சமஸ்த கிரகதோஷ விநாசனாய வித்மகே பலவர்த்தன பாலேஸ்வராய தீமகி தன்னோ மகாபூமி தந்திர பிரச்சோதயாத். இதை சொல்லி கொடுத்தார். துர்கா வீடு திரும்பியவுடன் இவ்வாறு தான் கேட்டதை மகன் விஜயிடம் மருமகள் மானசியிடம் சொல்ல அவர்கள் மூவரும் மரக்காணம் பூமீஸ்வரர் நிச்சயம் நம்ம தரிசனம் செய்து விட வேண்டும் என்று முடிவை எடுத்து விட்டார்கள். ஸ்ரீ வாத்தியார் கொடுத்த பூமீஸ்வரர் காயத்ரியும் உடனே ஜபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். செல்வதற்கு முன்பாகவே இந்த காயத்ரி மந்திரம் மனதுக்குள்ளே பாடமாகிவிட்டது, மனம் பாடமாகிவிட்டது. தடங்கல்கள் வரும், ஆனால் நம்பிக்கை இழக்கக்கூடாதுன்னு வாத்தியார் சொல்வார். ஆனால் எவ்வளவு முயற்சி எடுத்த போதிலும் பூமீஸ்வரரை தரிசிக்கும் புண்ணிய யாத்திரையை மேற்கொள்ள முடியாதபடி ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருந்தன அவர்களுக்கு. இப்படி ஒரு வருடம் சென்றது. ஆனால் இந்த தடங்கல்களுக்கு நடுவிலும் பூமீஸ்வரர் காயத்ரியை அவர்கள் ஒரு நாள் கூட விடாமல் ஓதிக்கொண்டே இருந்தார்கள் மனமாற. ஒரு வருஷத்துக்கு பிறகு தடங்கல்கள் நீங்கி பூமீஸ்வரரை தரிசிக்க தெற்கே புண்ணிய தமிழ் பூமிக்கு, தென்னாடுடைய சிவன் பூமிக்கு வந்துவிட்டார்கள். மரக்காணம் எங்கிருக்கிறது என்று தேடி கண்டுபிடித்து பூமீஸ்வரர் கோவில் எங்கு உள்ளது என்பதையும் தெரிந்து கொண்டார்கள். பிறகு பார்ப்போம். பிறகு கோவிலை திறக்க குருக்களை தேடும் ஒரு வைபவம் படலமானது ஆரம்பிச்சது. குருக்களையும் மெல்ல மெல்லக தேடி கண்டுபிடிச்சு விட்டார்கள். கோயிலும் திறக்கப்பட்டு விட்டது. திவ்யமான தரிசனம். வாத்தியார் வெங்கட்ராமர் சித்தர் சொன்னது போல மிருகசீரிஷ நட்சத்திரம் நாள் மாலை 4 மணியிலிருந்து 8 மணி வரை பூமீஸ்வரரை ஆனந்தமாக தரிசனம் செய்தார்கள். கோவிலில் இருக்கும் தெய்வீக சாநித்தியத்தையும் அந்த சக்தியையும் சாநித்தியம்னு சொல்லுவார்கள். சிவன் கொடுக்கும் அமைதியையும் நன்காக மானசீகமாக மனமாற அதை உணர்ந்து அனுபவித்தார்கள். அப்புறம் பிறக்கே வடக்கே தங்களது ஊருக்கு திரும்பி தங்களுடைய தினமும் செய்ய வேண்டிய அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஈசன் விளையாடினால் அது அற்புதம். எப்படி இப்படி 6 மாதம் போய்விட்டது. ஒரு நாள் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. திறந்து பார்த்தால் வீட்டை பிடுங்கிய வட்டிக்காரன் வாசலில் நிற்கின்றான். இவன் தான் வீட்டை பிடுங்கி விட்டானே, எதற்கு இங்கு வந்திருக்கிறான், இன்னும் என்ன கொடுக்கணுமோ என்ன பதட்டம், ஒரே பதட்டம், அதிர்ச்சி.
இவங்களுக்கெல்லாம் அப்படியே மனசு கஷ்டமானது. வந்தவன் ஒரு அதிசயமான கதையை சொன்னான். கடந்த 6 மாதங்களாக என் குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்கும் ஒரு கனவு வந்துகிட்டே இருக்குது. இந்த கனவில் உங்களுடைய பரம்பரை வீட்டில் ஒரு பெரிய கருநாகம் அதிலே உள்ளே அமர்ந்திருக்கிறது. வீட்டை சுற்றியும் ஒரே மயானம். இந்த கனவு எங்கள் குடும்பத்தையே ஆட்டி படைக்குதம்மா, ஆட்டி படைக்குது. இது உன் வீடு அல்ல, இதை நீ வைத்திருக்க கூடாது என்று சுட்டி காட்டுவது போல் இருந்தது. ஒரு ஜோதிடரையும் பார்த்து அவரிடம் இதை பற்றி கேட்டேன். ஜோதிடர் சொன்னார், கருநாகமும் மயானமும் சிவபெருமானை குறிக்கின்றன. சிவபெருமான் உனக்கு ஒரு செய்தி சொல்கிறார். இது உன் வீடு அல்ல, இதை யாரிடமிருந்து எடுத்து கொண்டாயோ அவரிடமே நீ திருப்பி கொடுத்து விடுன்னு சொல்றார். ஜோதிடர் சொன்னதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆகவே அந்த வீட்டை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றான் அந்த வட்டிக்காரன். பாருங்க, நன்றியோ நன்றி. ஜெய் ஸ்ரீ பூமிநாதான் வடநாட்டு மொழியில சொல்ற ஜெய் ஸ்ரீ பூமிநாதேஸ்வரா. இதை கேட்ட துர்காவும் அவரது குடும்பத்தினரும் அப்படியே அசந்து என்ன நடக்குதுன்னு தெரியாம சித்த நேரம் திகைச்சு போனார்கள். இழந்தது மீண்டும் கிடைத்தால் அந்த ஆனந்தமே தனிதானே. இவர்கள் ஆனந்தத்தின் உச்சிக்கே சென்று விட்டார்கள். புகுந்த வீட்டை இழக்க தன் மகனே காரணமாக இருந்து விட்டானே என்ற பெரும் சோகத்திலே இருந்த துர்காவிற்கு ஒரு வழியாக நிம்மதி கிடைத்தது பூமீஸ்வரர் பெரும் கருணையினால். வட்டிக்காரனும் அவர்களை சந்தித்த ஒரு வாரத்திற்குள் வீட்டை அவர்கள் பெயரிலேயே திரும்பவும் பதிவு செய்து கொடுத்து விட்டான். கடனையும் திருப்பி கொடுக்க நெருக்கடி இல்லாத ஒரு அமைப்பையும் செய்து வைத்தான். இப்படி இவ்வாறு பரம்பரை வீட்டை தங்களுக்கு மீட்டுக் கொடுத்த ஆசான் ஈசன் பூமீஸ்வரருக்கு துர்கா குடும்பத்தினர் எண்ணற்ற நன்றிகளை மனதாலும் ஜெய் ஸ்ரீ பூமிநாதா, ஜெய் ஸ்ரீ பூமிநாத், ஸ்ரீ பூமிநாத் என்று வாயாலும் சொன்னார்கள், சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இன்றும் சொல்லிக்கொண்டுதான் வருகிறார்கள் இன்னைக்கும். அன்றிலிருந்து அவர்கள் மீண்டும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் அதே கோயிலுக்கு செல்கின்ற பாக்கியம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. பார்த்தேலா பூமீஸ்வரருடைய லீலையை. இந்த அனுபவத்தை துர்காவிடம் அந்த அவருடைய மருமகளான மானசி எங்களிடம் ஆங்கிலத்தில் சொல்ல அதை அப்படியே தமிழில் மொழியாக்கம் செய்து ஸ்ரீ பூமீஸ்வரர் திருவிளையாடலை உங்களிடம் இங்கு பகிர்ந்து கொள்வதில் புத்தகமாக அச்சடித்துக் கொடுப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றது அகஸ்திய விஜய அடியார் கூட்டம். சொல்லத்த சொல்றத செஞ்சுட்டா நடக்கிறதே வேற என்று வாத்தியார் சொன்னது இப்போ புரியுதா எல்லாருக்கும்? இது போல் ஆயிரக்கணக்கான தெய்வீக தீர்வுகளை வாத்தியார் தன் அகஸ்திய விஜயம் மாத இதழிலும் புத்தகங்களிலும் பதிவு செய்து இருக்கின்றார். படித்து இப்பொழுதாவது அகஸ்திய விஜயம் ஒவ்வொரு திருக்கரங்களிலும் ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய அற்புதமான ஞானபத்திர கிரந்த பொக்கிஷம், பல கோடி தேவதைகளின் அனுக்கிரகம், அவற்றை பற்றிய காயத்ரி மந்திரம் செய்யும் எளிமையான முறை, முழுமையான பலனை தெரிந்து கொள்ள நீங்களும் வாருங்களேன், செல்வோம். அகஸ்தியரின் திருப்பாதத்தை தொட்டு தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது. அருளாலா அருணாச்சலா.